ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சாக்லேட் குக்கீஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கப் பட்டர் சேர்த்துக்கலாம், 1/4 கப் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃபீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா ஃபீட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு எக்கு ஒன்று உடச்சி ஊற்றிடலாம். நம்ம இந்த எக்கை எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு எக்கை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம ஃபீட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வருது பாருங்க. இப்போ போதுமானதாக இருக்குது, போதும். இப்போ நமக்கு வந்து இதில் அந்த பேக்கிங் சோடா வந்து 3/4 ஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். டீஸ்பூன், 3/4 டீஸ்பூனு. இது வந்து பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். இப்போ இதில் சமையல் சோடா வந்து 3/4 டீஸ்பூன் போட்டுக்குவோம். சால்ட்டு இது வந்து 3/4 இது போட்டிருக்கேன். நல்லா ஃபீட் பண்ணிக்கலாம். இப்போ போதும், இதை நிறுத்திக்கலாம். இப்போ 1.5 கப் மைதா ஃப்ளோர் போட்டுக்கலாம். 1.5 கப்பு சேர்த்துக்கலாம். 1.5 கப்பு இதை நல்லா ஃபீட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து ஈவனாக வருது. நம்ம இதை கலந்துக்கலாம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா நல்லா மாவு நல்லா பிசைஞ்சாச்சு, நமக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒரு 10 கிராம் உள்ள திராட்சை இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதை அந்த திராட்சையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் பொடியாக கட் பண்ண சாக்லேட்டு ஒரு 10 கிராம் அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம லேசாக ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுக்கிட்டு கையில் நல்லா உருட்டிக்கணும். தடவிட்டு இந்த மாவை எடுத்து உருட்டி நம்ம வைக்கணும். அதுக்கு ஒரு பட்டர் சீட் போட்டு ஒரு பிளேட் வச்சுருக்கணும். இந்த சீட்டில் நம்ம அந்த பிளேட்டில் வைக்கணும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கிட்டாச்சு. இதை நம்ம தொட்டுக்கிட்டு உருட்டணும். வாங்க, இப்போ நம்ம மாவை வந்து இப்படி எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டு ஒரு லால நெய் அப்படி தொட்டுக்கிட்டு இப்படியே எடுத்து உருட்டிக்கலாம். இந்த கையால் நம்ம அப்படியே உருட்டிக்கணும். உருட்டிக்கிட்டு அப்படி லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்கி நம்ம இப்படி வைக்கணும். இந்த பட்டர் ஷீட்டில் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த மாதிரி உருட்டியும் கொஞ்சம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நெய்யை தடவிக்கிட்டு இந்த மாவை எடுத்து அப்படியே லைட்டாக நம்ம எந்த அளவுக்கு பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டி இது பண்ணிக்கலாம். இது செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். அந்த சாக்லேட் இதோட அந்த பட்டரு எல்லாமே நம்ம சேருது, கிரேப்ஸ் எல்லாம். இப்போ நம்ம இந்த மாதிரி அவ்வளோதான். நம்ம அமுத்தியும் ஒன்று வச்சேன், அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரியும் வைக்கலாம். நமக்கு என்னென்ன மாதிரி டைப்பில் வேணுமோ அந்த மாதிரிலாம் நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கீஸை, சாக்லேட் குக்கீஸை நம்ம உருட்டி எல்லாம் பால் மாதிரியும் வச்சுருக்கோம். ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் அமுத்தி வச்சுருக்குறோம். இப்போ இதை வந்து நம்ம அவனில், மைக்ரோ அவனில் வைக்கலாம். இதை வந்து நான் மைக்ரோ அவனில் 7 நிமிஷம் இதை வச்சேன். நமக்கு கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க, நம்ம சூப்பரான சாக்லேட் குக்கீஸ் அருமையாக செஞ்சு வச்சாச்சு. இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நல்லா பாருங்கள், நல்லா அதுவே இதுவாகிக்கிடுச்சு, நல்லாயிருக்கு. இப்போ நம்ம அதை பண்ணி பார்க்கலாம். அதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். சூப்பர், வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக வருது. இங்கே பாருங்கள், சூப்பர், இந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.